மூன்று மாதங்கள் தலையிலிருந்து வலது பக்கம் குதிகால் வரைக்கும் கடுப்பு.
Jesus, come Holy Spirit. எவ்வளோ காலம்?
மூன்று மாதம்.
உம்முடைய விடுதலை இப்பொழுது இறங்குவதாக. தலையில இருந்து வலது குதி கால் வரையிலே இருக்கிற அத்தனை வலியும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இப்பொழுது நீ வெளியேறுகிறாய். Leave right now in the name of Jesus. Leave. இப்போ செக் பண்ணி பாருங்க, இருக்கான்னு.
கால் நல்ல சுகமாக இருக்கு வலது.
நல்லா இருக்கம்மா?
ஓ.
யாரம்மா சுகந்தார?
ஈஸ்வரி.
நாங்கள் கும்பிட்ற இயேசு அவர் தான் சுகந்தார். அவர் தான் உங்களுக்கு சிலுவையில் மரிச்சார். ஆ,
நம்ம கடுப்பு.
எவ்வளோ காலம்?
இப்போ மூணு மாதம் வச்சு தான்.
லீவ். பாருங்க, இப்போ கையை உயர்த்தி பாருங்க, பின்னுக்கு எடுத்து பாருங்க.
கொஞ்சம். ஓ.
இப்போ இதுதான் இயேசு சுவாமி. அவர் ஜீவிக்கிறார், இன்றைக்கும் ஜீவன் உள்ளவராக இருக்கிறார். எங்களோட கண்ணுக்கு தெரியாதான அவர் எங்கள் நடுவில் இருக்கிறார். எப்பயுமே அவரை நினைச்சு கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரி.